அல்லாஹு அக்பர் என்று பாங்கு சொல்லுகிற பொழுது அல்லாஹுவை உயிரை விட மேலாக நேசிக்கிற என்னுடைய உள்ளத்தில் எப்படி சகோதரர்களே தொழ வராமல் இருக்கிற உணர்வு ஏற்படுகிறது? தொழுகையை விட்டால் கவலை கூட இல்லாமல் இருக்கிற ஒரு சமுதாயமாக இருக்கிறோமே. ஒரு நேர தொழுகை தவறிவிட்டதே என்பதை வெறும் ஒரு சாதாரண விஷயமாக, வெறும் ஒரு சாதாரண விஷயமாக கடந்து போகிறோமே. புரிந்து கொள்ளுங்கள் ஈமானிய உறவுகளே, ஒரு நேர தொழுகை, ஒரு நேர தொழுகை அது கடமை என்று தெரிந்து தொழ வேண்டும் என்ற உணர்வு இல்லாமல் அது கலாவாகி போகுமாக இருந்தால், அந்த கலாவாகிற நேரத்தில் அடுத்த வக்து நுழைந்து உங்களுடைய மௌத்து வருமாக இருந்தால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்படியான ஒரு சகோதரன் காபிராக மரணித்து போகிறான், காபிராக மரணித்து போகிறான். எல்லா மதுஹபுடைய அறிஞர்கள், எல்லா கருத்து வேறுபாடுகளுடைய அறிஞர்கள் எல்லாருடைய ஏகோபித்த முடிவு, வேண்டுமென்றே ஒருவன் தொழுகையை விட்டு, தொழுகை கடமை என்று தெரிந்து அந்த தொழுகையை தொழ வேண்டும் என்ற உணர்வில்லாமல் அவன் ஏதோ ஒரு செயற்பாட்டில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிற பொழுது இன்னொரு வக்து வந்துவிடுமாக இருந்தால் அவன் அந்த வக்துடைய நேரத்தில் மௌத்தாகி போனால் காபிராக மௌத்தாகிறான். எத்தனை தொழுகைகள் தவறி போயிருக்கும். சுபஹ் தொழுகை, சுப்ஹானல்லாஹ், பெரும்பாலான ஈமானிய சமுதாயம் மறந்து போன ஒரு தொழுகை. வாழ்க்கையில் பரக்கத்தே இருக்காது உறவுகளே, வாழ்க்கையில் பரக்கத்தே இருக்காது.